ரூபாங்க பதினஞ்சா?
இது பதினஞ்சு, அது எட்டு.
நீங்கள் எந்த ஊருமா?
நாங்கள் ஐயரை பண்ணோம்.
அயோத்தியப்பட்டினமா? சரி சரி. இது பத்து, இது பத்தா?
எட்டு ரூபா.
எட்டு ரூபா தான். ஆனால் இதே யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க இல்லைங்களா? அந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் உங்களுதுங்களா?
நம்மளுதான்.
நம்மளுதுங்களா? எங்கேருந்து வரீங்க?
அதான் ஐயரை பண்ணோம் ரயில கட்டி
அங்கேருந்து வரீங்க. காட்டு பழம் வாங்கி விற்கிறீங்களா?
இல்லை வாங்கி
வாங்கி விற்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டு தான். இங்கே பாருங்கள், வணிக வளாகம் ஹோல்சேல் மார்க்கெட்டு.
என்ன கண்ணா இந்தாம்மா. இந்தா எவ்வளோ?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், முள்ளங்கி வந்து விலை கம்மியாக தான் இருக்குது, விலை அதிகம் இல்லை. வெறும் இருபது ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. பீக்கங்காய் பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கா பீக்கங்காய்? நாற்பது. கொத்தவரங்காய் முப்பதுன்னு நினைக்கிறாங்க. முப்பது ரூபா தானே? முப்பது. பீன்ஸ் மட்டும் விலையேறி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அவரைக்காய் பார்த்தீங்கன்னா நாற்பதா? அவரைக்காய் நாற்பது, ஐம்பது. ஆ பீன்ஸ் மட்டும் ரேட் இன்றைக்கி எவ்வளோங்க? பீன்ஸ் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரேட் அதிகம், மற்றபடி எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அந்த பீன்ஸ் மட்டும் தான் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது இப்போ. ஆனால் இவ்வளோ நாளாக கம்மியாக தான் இருந்தது, இப்போ வந்து ரேட் ஏறிக்கிச்சு பாருங்கள். அம்மா கடை தான் இந்தாருங்க, இதெல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்களாம்மா. இன்னும் பேச எவ்வளோக்கா வெங்காயம்? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் அறுபது ரூபா தான், இன்னும் விலை இறங்கலை. இங்கே பாருங்கள், இது முப்பதாக இருக்கும். உருளைக்கிழங்கு இது பார்த்தீங்கன்னா அறுபது அறுபது ஐம்பது கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அறுபது ரூபா சொல்லி ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து பாவக்காய் ரேட்டு கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வணிக வளாகம். பீக்கிங்க வந்து நாற்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. புடலங்காய் வச்சுருக்குறாங்க, வரும் கத்திரிக்காய் எல்லா காயுமே இருக்குது
மொத்தம் நாற்பது எழுபது.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், புடலங்காய் வெறும் முப்பது ரூபா தான் பாருங்கதா. பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் தான் ரேட் அதிகமாக இருக்கும், மற்றபடி காய் எல்லாமே விலை கம்மி தான். கத்திரிக்காய் பாருங்கள், கிலோவே இருபது ரூபா தான் சொல்கிறாங்க. முள்ளங்கிங்கக்கா இருபது, பீர்க்கங்காய் முப்பது தான். பாவக்காய் எவ்வளோக்கா? பாவக்காய் விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இன்னும் விலை ஏறல, அது அதே விலையில தான் இருக்குது ஒரு வாரமாக. இந்த கத்திரிக்காய் எவ்வளோங்கக்கா? இருபது தான். முள் இது அவரைக்காய் விலை ஏறி போச்சா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் மட்டும் விலை ஏறிக்கிச்சு. நாற்பதுங்களா? நாற்பதா? வெண்டைக்காய் முப்பது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பழம் ஏழு ரூபா. ஆனால் பெரிய பெரிய பழம் தான் வச்சுருக்காங்க, சின்ன பழம் இல்லை.
பதினாலு கிலோ.
அஞ்சு ரூபா, நாலு ரூபா, மூணு ரூபா, ரெண்டு ரூபான்னு விற்கிறாங்க பாருங்கள்.
அம்மாட்ட ஆறு கிலோ ஆறு கிலோ காசு வாங்கிட்டு வரலாம்ல.
எலுமிச்சம்பழம் விலை கம்மி தான் இப்போ. ஏன்னா இப்போ வெயில் காலம் வந்துருச்சு, இருந்தாலும் ஏழு ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. முன்ன அஞ்சு ரூபாய்க்கு இருந்துச்சு, இப்போ ஏழு ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் இப்போ விளைச்சல் அதிகமாகி போச்சு எலுமிச்சம்பழம், அதனால தான். இஞ்சி கிலோ அறுபது. ஒரு வீ
பூ பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அண்ணா ஹோல்சேல் மார்க்கெட்டு தான். பூ வந்துச்சு, கோஸ் வந்து பன்னெண்டு ரூபா தான் சொல்கிறாங்க கிலோ. பாருங்கள், விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. முன்னத்துக்கு இப்போ விலை கம்மியாக இருக்குது கோஸோட விலை இல்லைங்களா? மாங்காய் என்ன விலைண்ணா?
எண்பது ரூபா.
எண்பது. விலை இறங்கியிருக்கு.
ஆமாம், பழம் இருபது ரூபா.
இருபது.
கொய்யா பழம் ஐம்பது.
அது ஊறுகாய்க்கு எடுக்கிறாங்களாண்ணா?
ஆமாங்க, நாற்பது முப்பது ரூபா.
எவ்வளோண்ணா? பாருங்க அண்ணா கடை பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டு, வணிக வளாகம் பாருங்க.
எண்பது ரூபா.
வணிக வளாகம்
ஐயா
கம்மியில் தான் சொல்கிறாங்க.
எடுத்துக்கோ.
பீட்ரூட் வந்து முப்பது,
நாற்பது,
நாற்பது,
கேரட் அறுபது,
அறுபது,
சவு முப்பது, குடமிளகா ஐம்பது,
முப்பது. குடமிளகா ஐம்பது, கோசுக்கா இருபத்தான். பீன்ஸுக்கா இன்னைக்கு விலையேறி போச்சு. அந்த கோசுக்கா கலர் கோசு இல்லை இல்லை எவ்வளவு? இருபதா? இல்லை இல்லை இருபதா? அது விலை கம்மி தானா? ஓஸ்தாரங்களே விலை கம்மி. அங்கே ஐம்பது. உங்கள்
போடலாமா இல்லை எப்படி?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இஞ்சி கிலோ அறுபது. இதெல்லாம் ஒரிஜினல் இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி இல்லைங்களா? ஃபஸ்ட்டு குவாலிட்டினால கேரட் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ரெண்டாவது வந்து பீன்ஸ் வந்து இன்றைக்கி ரேட்டு ஏறி போச்சு, அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் முருங்கை வந்து கிலோ அறுபது, விலை இறங்கிருச்சு பாருங்கள். நூற்றி இருபது ரூபாயில இருந்து இப்போ அறுபது ரூபாய்க்கு வந்திருக்கு. உருளைக்கிழங்கு பாருங்கள், முப்பது ரூபாய்க்கு தான் வச்சுருக்காங்க. இஞ்சி அறுபதா? அறுபது ஐம்பதா? ஐம்பது. இஞ்சி பாருங்கள் ஐம்பது. தக்காளிக்கா பாஞ்சு ரூபா. சின்ன வெங்காயம் எவ்வளோ வச்சுருக்கீங்க? நாற்பது தான்.
வணிக வளாகம் பாருங்கள், லைனாக கடை இருக்குது பாருங்கள். பாருங்க, இதான் வணிக வளாகம் பேக் சைடு பாருங்கள்.
பெரிய எத்தனை கிலோ தம்பி?